வணக்கம். இன்றைக்கி ரெண்டு தொகுதிகளை பார்க்கலாம். முதல் தொகுதி திருச்சி, ரெண்டாவது அரக்கோணம் தொகுதி. ரெண்டு தொகுதியில் யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிற இப்போ கரண்ட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திருச்சி அதிமுக வேட்பாளர் கருப்பையா வந்து கொஞ்சம் டஃப்பு தான் கொடுக்குறாரு. திமுக கூட்டணி கட்சியான மதிமுக வேட்பாளர் வைகோட பையன் துரை வைகோ இருக்கிறார். துரை வைகோ பயங்கரமாக புலம்புறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே வந்து அமைச்சர் நேரு வந்து நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு சொல்லி அறிவாலயத்தில் உட்காந்து பேசும்போது அவர் அறிவாலயத்தில் பொதுக்கூட்டத்தில் செத்தாலும் நாங்கள் சொந்த சின்னத்தில் தான் நிற்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். உதயசூரியன் சின்னத்தில் நிப்பாட்டணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நான் ரிசைன் பண்ணிக்கிறேன், உங்கள் கட்சியில் யாரையாவது ஒருத்தர் வேட்பாளராக்கி நிறுத்திக்கங்க, உங்களுக்காக நான் பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு வீரவசனம்லாம் பேசி கடைசியில் தீப்பெட்டி சின்னம் தான் வந்துச்சு. எதிர்பார்த்த பம்பர சின்னம் வரவே இல்லை. சரி தீப்பெட்டியை கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா நேருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துருச்சு. பக்கத்து பெரம்பலூரில், பெரம்பலூர்னு பார்த்தீங்கன்னா திருச்சியை தாண்டின உடனே மண்ணச்சநல்லூர், முசிறி, தொட்டியம், லால்குடி இந்த பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்துடுது. இப்போது இப்போ வந்தனால அவர் பையன் அங்கே நிற்கிறாப்புல, கே என் நேருவோட பையன் நேரு, அருண் நேரு நிற்கிறாப்புல. அவருக்கு பார்த்தீங்கன்னா டஃப்பு கொடுக்குறது அங்கே பாரிவேந்தர் நிற்கிறார். பயங்கரமான ஒரு டஃப்பு கொடுக்குறாரு. பாரிவேந்தர் மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. அங்கே இல்லை சிட்டிங் எம்பி வேறு, அதனால் பெருசாக வந்து அதிருப்திலாம் அவர் மேலே இல்லை. அருண் நேரு ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறாங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முத்தரையர் சமுதாய மக்கள், முக்குலத்து சமுதாய மக்கள், இவங்க எல்லாமே பயங்கரமான ஒரு தடையாக நிற்கிறாங்க. ஏன்னா அருண் நேரு வந்து இந்த இதில் ஜெயிச்சாப்ல அப்படின்னா ஒரே சமயத்தில் ரெண்டு பேரோட அதிகாரம், நேருவோட அதிகாரமே வந்தீங்கன்னா மீதி சமுதாய மக்கள் பெருசாக சைன் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி ராஜசேகர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ராஜசேகர்லாம் செய்தியாளர் சந்திப்பில் பேசினார். அதே போல் வந்து இவ இப்போ அருண் நேரு ஜெயிச்சாப்ல அப்படின்னா ஆதிக்கம் அதிகமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு லால்குடி சுற்று வட்டார பகுதியில் வந்து இந்த பேச்சாக இருக்குது. அதனால் அருண் நேரை வெற்றி பெற வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி திமுக காரங்களே ஒதுங்கி போய் நிற்கிறாங்க. அப்படிங்கிறனால இவரே களத்தில் இறங்குறாரு. இவரே களத்தில் இறங்கி செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால என்ன செய்கிறாரு, திருச்சியில் இருக்க மகளிர் அணியர் எல்லாத்தையுமே வந்து காரை வச்சு ஏற்றி கொண்டு போய் அந்த பெரம்பலூர் பகுதியில் கொண்டு போய் இறக்கி விட்டு வேலை பாருங்கள், பயங்கரமாக வேலை பாருங்கள், எப்படியாவது அருண் நேரு ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி கே நேரு செயல்படுறாரு. அதனால திருச்சியில் பார்த்தீங்கன்னா துறை வைக்கிறதுக்கு செயல்படுறதுக்கு ஆட்களே இல்லை, நிர்வாகிகள் இல்லை. அது இல்லாமல் மதிமுக பெரிய அளவில் நிர்வாகிகள் கும்பலெல்லாம் திருச்சியில் கிடையாது. அப்படிங்கிறனால அப்படியே துரை வைகோ வந்து ரொம்ப சுணக்கமாயிட்டார். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நம்ம போகலாம், பிரச்சாரத்துக்கு போகலாம், மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கலாம், ஆனால் அதை ஓட்டு கேட்குறத ஓட்டாக மாற்றுறதுக்கு அர அமைச்சர் நேரு இருந்தால் தான் செயல்படுத்த முடியும். இப்போ வேறு வழியே கிடையாது. அவர் என்ன செய்கிறாரு, துரை வைகோ அவங்க அப்பாட்ட ஃபோன் போட்டு சொல்லி இது மாதிரி அமைச்சர் நேரு அந்த சைடு செயல்படுறாரு, இங்கே வந்து எனக்காக யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் புலம்ப, உடனே அவர் ஸ்டாலினுக்கு போய் கண்ணீர் வடிக்க, உடனே ஸ்டாலின் வந்து இங்கே அமைச்சர் பொய்யாமொழிக்கு வந்து இன்சார்ஜை கொடுத்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க, கொஞ்சம் செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கிறார். இதனால் அமைச்சர் பொய்யாமொழி மட்டும்தான் இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்காப்புல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அதனால் பார்த்திங்கன்னா துரை வைகோ கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் வெற்றி பெறுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா கருப்பையா வந்து ரொம்ப லீடிங்கில் இருக்கிறாரு. கருப்பையாவுக்கும் துரை வைகோ, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், செந்தில்நாதன், இவங்க மூணு பேர்த்துக்குள்ளேயும் தான் ஒரு ஃபைட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ வந்து கருப்பையாவுக்கும் செந்தில்நாதனுக்கு மட்டும்தான், குக்கருக்கும் ரெட்டை இலைக்கு மட்டும்தான் இப்போ இப்போ பஞ்சாயத்தே ஓடிக்கிட்டு இருக்குது. துரை வைகோலாம் தீப்பெட்டியெல்லாம் பெருசாக போகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அமைச்சர் நேரு வந்து துரை வைகோ முதவே பகைச்சிக்கிட்டாரு. அதனால் அமைச்சர் நேரு துரை வைகோவுக்கு செயல்படுறதை தாண்டி தான் பையன் வெற்றி பெற வைக்கணும், எப்படியாவது பாரிவேந்தரை அவன் ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிறதும், அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் பெரம்பலூர் பகுதிகளில் அதிகமாக வசிக்கும் முத்தரையர் மக்கள் வந்து அருண் நேரை தோக்கடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அப்படிங்கிறனால அமைச்சர் நேருக்கு பயங்கரமான ஒரு கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம். அதனால் துரை வைகோவுக்கு அவரால் செயல்பட முடியல. திருச்சியில் வந்து கருப்பையா வெற்றி முகத்தில் நோக்கி தான் நகர்ந்துகிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. சரி, ரெண்டாவது அரக்கோணம். அரக்கோணம் தொகுதியில் பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக ஜெகத் ரட்சகன் திரும்பவும் எம்பியாக போட்டி போடுறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒன்றும் பெருசாக பிரச்சனை கிடையாது, எல்லாமே சுமூகமாக தான் போயிட்டுருக்கு. அவர் மேலே அதிருப்தி அப்படிங்கிறது பெருசாக இல்லை. ஆனால் இப்போ பாமக சார்பாக பார்த்திங்கன்னா பாலு நிற்கிறாப்புல, அவர் வழக்கறிஞர் பாலு நிற்கிறாப்புல. பாலுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு அந்த தொகுதியில் போய் பரிச்சயம் கிடையாது. அவர் ஏற்கனவே ரயில்வே துறை அமைச்சர் அந்த மூர்த்திக்கு தான் அந்த தொகுதியை சீட்டை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பாலுக்கு கொடுத்துட்டாங்க. பாலு என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன அப்படின்னா, அங்கே பெருசாக தாமரை அப்படிங்கிறது கட்சியோட அவர் பாமக மிங்கிள் ஆகவே மாட்டேங்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் மிங்கிள் ஆகிறவங்க அரக்கோணம் பகுதியில் பெருசாக ஒன்றும் இது பண்ணவே மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் ப பணத்தை இறைக்கணும்ல, பாலுவும் பணத்தை இறைச்சா தான் கொஞ்சம் வந்து செயல்பட முடியும். அவங்களும் அடிக்கிற வெயில் இது அதுன்னு காரணங்களை சொல்லிவிட்டு அவங்களும் அப்படியே ஆஃபீஸ்லேயே உட்காந்துறாங்க. இவரும் பாலுவும் வந்து தன்னால் எவ்வளோ முடியுமோ பாமக வேட்பாளரை கூட்டிக்கிட்டு அப்படியே சுற்றுறாரு. சுற்றிட்டு அப்படியே ஓட்டு கேட்குறாரு. ஓட்டு கேட்டு அப்படியே பார்க்குறாரு, முடியல. அது இல்லாமல் சரி என்ன பண்ணுறது, இது தேர்தல் வேறு நெருங்கிக்கிட்டே இருக்குது, இவனுங்க வேறு இப்படி வந்து கடைசி நேரத்தில் கழுத்தட்டு இருக்கானுங்க, அவர் எல்லாமே எதிர்பார்க்குறது பணத்தை தான், நம்ம பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாரு, ஒவ்வொரு பூத்து கமிட்டிக்கும் ஒரு ஐயாயிரரூவா கொடுத்து விட்றாரு. ஐயாயிரம் ரூபாயா பூத்து கமிட்டிக்கு ஐயாயிரம் ரூபாயா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பாஜக மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சு ரூபாய் வச்சுட்டு என்ன பண்ணுறது, ஜெகத் ரட்சகன் அடிக்கிறார், கண்ணா புண்ணான்னு அடிக்கிறாரு. அவர் எல்லா பார்ட்டியும் எதிர்கட்சியாக கூப்பிட்டு, ஏய் நீங்கள் தேர்தல் வேலையெல்லாம் பார்க்க வேணாம், சும்மா போய் நீங்கள் உங்கள் பணிமனையில் போய் உட்காந்துக்கங்க, படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சு போயிட்டே இருங்க, இந்தாங்க உங்களுக்கு பிடிங்க அப்படின்னு சொல்லி இவர் கொடுக்குற ஐயாயிரம் ரூபாய் ஒவ்வொரு ஆளுக்கும் அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு ஜெகத் ரட்சகன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே பாலுக்கு எதிராக வந்து ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போகிறவங்க எல்லாத்துக்குமே ஜெகத் ரட்சகன் கவனிச்சு விட்றதுனால பாலுக்கு பெருசாக வந்து போட்டியே அங்கே வந்து இல்லை, யாருமே செயல்படவே இல்லை. இது வந்து ரொம்ப நிலைமை ரொம்ப மோசமாக போயிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் புரியலை. பாலு அங்கே வெற்றி பெறுறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறாங்க. பாமகவுக்கு வந்து இந்த தொகுதி இப்போ கிடைக்காது, திரும்பவும் திமுகவை சேர்ந்த ஜெகத் சேர்ந்தா அரக்கோணம் தொகுதியில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு தொகுதிகளை பற்றி தான் இப்போ செய்திகள் வந்தது. முதல் தொகுதி வந்து திருச்சி. திருச்சியில் வந்து கருப்பையா அதிமுக வேட்பாளர் வெற்றி பெறுவார். ரெண்டாவது அரக்கோணம். அரக்கோணத்தில் வந்து திரும்பவும் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.